வல்லவரே, செயல்கள்
ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்திற்கும் ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்திற்கும் பிரிவு உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேர செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெட்டாந்தரை காணப்படவும் கடவது என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெட்டாந்தரைக்கு பூமி என்று பெயரிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜலத்துக்கு சமுத்திரம் என்று பெயரிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியில் புல்லை முளைப்பித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தங்கள் தங்கள் ஜாதியின்படியே விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளை முளைப்பித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தங்கள் தங்கள் விதையுடைய கனிகளை கொடுக்கும் விருட்சங்களை முளைப்பித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாக்கியவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
நீர் அரணாய் நிற்பவரே.